ரொம்ப அழகா வந்து நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குதுங்கிறது மாதிரிலாம் ரொம்ப அழகா எழுதிட்டே வந்து ரெண்டாவது வரி வரும்போது பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் ஆடை தைத்து போடலாமா, சூரிய தேரை மண்ணில் ஓட்டலாம் ஓட்டலாம், சொர்க்கத்தின் புகைப்படத்தை காட்டலாமா. இது வரைக்கும் ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் நீங்க வந்து ஒரு ஒரு அட்வைஸ் மாதிரி ஒண்ணு சொல்றீங்க, வானம்பாடி வாழ்விலே வருந்தி அழுவதில்லை வணங்கி விழுவதில்லை அப்படின்ற மாதிரி. இது அடுத்த பேராலையும் இதே மாதிரி ஒரு ஒரு அட்வைஸ் வச்சிருக்கீங்க. ஒரு ஹாப்பியா எல்லாம் சொல்லிட்டு கடைசியில இங்க பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வார்த்தைகள். இது பர்பஸ்ஃபுல்லா வச்சதா இல்ல அந்த அந்த படத்துக்கு அந்த கதையில அந்த மாதிரி ஃபேமிலி இருக்கு அப்படிங்கிறதுக்காக வச்சதா?
அதாவது நம்ம பாடல் எழுத சொல்லுகிற போது இசையமைப்பாளர் டியூனை கொடுத்துட்றாரு, இசையை அவர் கொடுத்து விடுகிறார். அந்த இசையை வாங்கி கொண்டு கதாசிரியரும் இயக்குனரும் நம்மிடத்தில் பேசுகிறார்கள். இயக்குனர் இது இப்படி இருந்ததுன்னா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். கதாசிரியர் வந்து இந்த சுச்சுவேஷன் இது மாதிரிங்க, பார்க்குறாங்களா, அவ பார்க்குற பார்வை வந்து அவனை கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஏதாவது எழுதுங்க. அது மாதிரி நம்மோடு சேர்ந்து அவர்களும், பெரும்பாலும் பாடல்கள் என்பது எல்லாரும் சேர்ந்து எழுதுகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு இயக்குனரும் சொல்லுகிற முறை, அவங்க சொன்ன அந்த விதம், அவங்க எதிர்பார்க்கிற செய்தி, இது எல்லாவற்றையும் கேட்டுத்தான் நாம் எழுதுகிறோம்.